ஆன்மீக மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல அழகாம்பிகா உடனுறை சிவகுருநாத சுவாமியினுடைய திருக்கோயிலிலே இன்றைய தை மாத அமாவாசை புண்ணிய தினத்திலே இன்றுதான் வந்து அபிராமி பட்டர் திருக்கடையூரிலே சுப்பிரமணியன் என்கின்ற பெயரிலே அத்தியான பட்டராக திகழ்ந்தவர். அவர் பெரிய மகா பிறவி ஞானி. அதனால ஞான நாட்டம் ஏற்பட்டு பெண்களை எல்லாம் பார்த்ததுமே உடனே பராசக்தி அம்சமாக அவர் பார்ப்பார், அப்படி தரிசிப்பார். இந்த மாதிரி பெரிய நிலையில இருந்துகிட்டது அதை புரிந்துக்காதவர்கள் நிறைய பேர் அங்க இருந்தாங்க. அப்பொழுதுதான் தஞ்சாவூரை ஆண்ட மன்னர் வந்து அமாவாசை காவேரியில நீராடிட்டு திருக்கடையூர் அபிராமியை தரிசனிக்க வரும் பொழுது இவர் அம்பாள் சன்னதி முன்னாடி உட்காந்து அம்பாளுடைய பூர்ணச்சந்திரமான அப்படி பிரகாசமான ஒளியிலே வந்து தியானத்தில் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு இருக்கார். மன்னர் வர்றபோது இவர் யார் இப்படி உட்காந்துருக்கிறதுன்னு சொல்லி அது ஒரு கோபம் எல்லாருக்கும். மன்னர் வந்தால் எல்லாரும் எந்திரிச்சுக்கிறோம்ல, இவர் யார் சாமியை மறைச்சிட்டு உட்காந்துருக்கார் அப்படின்னு. பிறகு இவர் சொல்றார், இவர் கோயிலில் வந்து அத்தியான பட்டர்னு. அத்தியான பட்டருடைய வேலையை வந்து அன்றாடு வந்து பஞ்சாங்கம் படிக்கணும். அப்படிலாம் திருக்கோயிலில் ஒரு பதவி இருக்கு, இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இவர் அத்தியான பட்டர்னா இன்னைக்கு என்ன திதின்னு இவர்கிட்ட கேட்டுருவோம். முதல்ல என்ன சொன்னாங்க, இவர் வந்து ரொம்ப பைத்திய மாதிரி என்னமோ பண்றார் அப்படின்லாம் சொன்னாங்க மன்னர்கிட்ட. அப்ப இவர் சுய நினைவுல தான் இருக்காரான்னு பாக்குறதுக்காக இவர் கேட்கிறார், சுப்பிரமணியன் நீங்க வந்து இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு. அவர் அம்பாளுடைய பூர்ணச்சந்திரமான முகத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்க போது இவர் வந்து போடா இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்றார். மன்னர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர்களுக்கெல்லாம் ஒரு விளையாட்டு மாதிரி. அப்படியா இன்னைக்கு பௌர்ணமி வருமா நிலவு வருமான்னு கேட்க, இன்னைக்கு பௌர்ணமினா நிலவு வருமான்னு கேட்கிறாரு. எல்லாம் வருடா அப்படின்ட்டார். அவர் ரெண்டு காவலர்களை போட்டு இங்கேயே நிப்பாட்டுங்க, இவர் தியானத்துல இருந்து எந்திரிச்சு வந்ததும் இவரை அங்க அழைச்சிட்டு வந்துருங்க, பௌர்ணமி வருமா என்னன்னு கா-, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு அரண்மனைக்கு. அப்புறம் இவர் தியானத்திலிருந்து எழுந்ததுமே அந்த கோயில் குருக்கள் வந்து சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார், இந்த மாதிரி மன்னர் தரிசனத்துக்கு வந்தார், நீ தியானத்துல இருக்கிற போது இன்றைக்கு அண்ணா அமாவாசையை நீ வந்து பௌர்ணமின்னு சொல்லிட்ட, அதனால என்ன செய்யறது, இந்த மாதிரி ரெண்டு பேரை காவலுக்கு போட்டிருக்காங்க, என்ன இப்படி செஞ்சுட்டியே அப்படின்னு. அப்ப இவர் வந்து தியானத்துல அம்பாளை பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அம்பாள் திருவடியை வேண்டிட்டு இவர் அங்க போறார். அது வந்து தமிழ்ல வந்து யமகண்டம் பாடுறதுன்னு நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. கீழே வந்து பெரிய எண்ணெய் கொப்பரை இருக்கும், கொஞ்சம் சவுண்டு வைங்க எங்களுக்கு கேட்கணும். கீழே வந்து எண்ணெய் கொப்பரை இருக்கும், அதுல வந்து நூறு கயிறை கட்டிட்டு ஒவ்வொரு பாடலா சொல்லி ஒவ்வொரு கயிறையும் அறுத்துக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி யமகண்டம் பாடுறதுன்னு பேர். அந்த இதை பாடுறதுக்கே வருது உரியில நின்று எல்லாம் அம்பாள் சித்தா நீ தானே என்ன சொல்ல வச்சேன்னு சொல்லிட்டு அங்க நின்று தைரியமா சொல்றார்.
இந்த நிகழ்வு வந்து இன்றைய தினம் வந்து திருக்கைலாய பரம்பரை தருமையாதீன அருளாட்சியில் உள்ள திருக்கடையூரிலே வெகு சிறப்பாக நடக்கும். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சீதாராமையர் என்கின்ற ஒரு பெரியவர் அங்க வந்து திருக்கடையூர்ல போய் இந்த நிகழ்வை வந்து பார்த்திருக்கார். அவரும் அவர் துணைவியாரும் வந்து இங்க வந்து சாமிகிட்ட, சாமி நாமளும் இங்க அழகாம்பிகைக்கு இப்படி செஞ்சா என்ன அப்படின்னு சொன்னாங்க. சரி நல்லா செய்வோமேன்னு சொல்லி அந்த சீதாராமையர் என்கின்ற பெரியவர் வந்து இந்த அம்பாள் வந்து முதல்ல அந்த சிவகுருநாத சுவாமி பக்கத்திலேயே இருந்தாங்க. அப்போ வந்து மனைவி பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாம கூட ஒரு ரூபாயை வச்சிருந்தார். எல்லா வருஷமும் சொல்லணும். அதை வந்து நம்ம வந்து அடிப்படையா அந்த பணத்தை வச்சு அம்பாளுக்கு தனி சன்னதியை நம்ம ஆரம்பிச்சிருவோம், அப்புறம் அம்பாள் பார்த்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அவரால் அந்த திருக்கோயில் வந்து இந்த அம்பாளுடைய திருக்கோயில் வந்து அஸ்திவாரத்தோட தொடங்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து அவரை நாங்கள் வந்து நினைவு கூர்றது சாமியினுடைய கடமை. ஒரு நாள் வந்து நான் வந்து என்ன சொன்னேன், இந்த இந்த சீதாராமையர் இந்த அம்பாள்கிட்ட தான் இருக்கார் அப்படின்னு சொன்னேன். அப்படியே பூ மேல இருந்து விழுந்துச்சு. அப்புறம் பேசிட்டு இருந்து அப்புறம் ஒரு தடவை சொன்னேன் இங்கே தான் இருக்கார் அப்படின்னு. அப்புறம் பூ விழுது. இது மாதிரி நாலு தடவை இங்கே விழுந்துச்சு. அதனால அவர் இங்கே தான் இருக்கார். இந்த நிகழ்வானது இவ்வளவு சிறப்பாக இந்த சிவபுரத்தில் வந்து நடக்கிறதுக்கு காரணமாக அமைந்தவர் அவரும் அவரது துணைவியாரும் அவர்கள் இந்த நேரத்தில் சிந்தித்து, அப்ப அபிராமி பட்டர் வந்து மன்னரெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, உரியில நின்று உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கடி மின்கடி குங்குமத்தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே, நீதான் எனக்கு துணையா இருக்கன்னு சொல்லி அப்படியே பாட ஆரம்பிக்கிறார். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அந்தாதி என்பது அந்தம் என்றால் முடிவு, ஆதி என்றால் தொடக்கம். அந்த எந்த பாடலினுடைய ஒரு பாடலினுடைய முடிவு எதுவோ அதுவே அடுத்த பாடலுக்கு தொடக்கமாக வைத்து பாடப்படுவதற்கு பேரு அந்தத்தவே ஆதியாக கொண்டு பாடப்படுவது அந்த ஆதின்னு பேர். அதனால உதிக்கின்ற செங்கதிர்னு தொடங்கி முடிக்கிற வாதிலே ஒவ்வொன்றா முடிச்சு கடைசியில இந்த பாடல் நூறாவது பாடல் உதிக்கின்றவே உதிக்கின்றனவேன்னே முடியும். அது அவ்வளவு ஒரு சிறப்பான பாடல். எத்தனை எத்தனையோ அந்தாதிகள் தமிழ்ல இருந்தாலும் இந்த அபிராமி பட்டர் பெருமான் பாடின இந்த அந்தாதியை வந்து திருக்கோயிலே ஓதுவாமூர்த்திகள்லாம் மிக அழகாக எல்லா கோயில்கள்லையும் பாடுறாங்க. எவ்வளவோ அந்தாதிகள் இருக்கு, ஆனா எங்க பார்த்தாலும் சரி இந்த ஒரு எளிய தமிழ்ல நம்ம உள்ளத்தை வந்து அப்படியே உருக்குற மாதிரி இந்த அந்தாதி பாடல் அமைஞ்சிருக்கு. அவர் வந்து ஒரு தெய்வ கவி, பிறவி ஞானி. அவருடைய திருவாக்கு இந்த அபிராமி அந்தாதி என்று சொல்லக்கூடிய இந்த பாடல். இந்த நிகழ்விலே வந்து நமது அருட்செல்வர் மதிப்புக்குரிய நமது குமார் அவர்களும், அருட்செல்வர் குமார் அவர்களும், மதிப்புக்குரிய ஆடிட்டர் விஸ்வநாதன் அவர்களும் இங்க இருந்து இந்த பாடல்களை இங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெருந்திரளாக நீங்க எல்லாம் பக்த கோடி பெருமக்கள்லாம் இதுல கலந்துக்கிட்டு நீங்க வந்து சொல்றீங்க. இது வந்து ரொம்ப சந்தோஷமான இன்றைய தினம் வந்து இதை ஒவ்வொரு நாளும் நம்ம மறக்காம கொண்டாடுறதா திருவருள் கூட்டி வச்சிருக்கு. அது மாதிரி இப்ப எத்தனை பாட்டு சொல்லிருக்கீங்க? எழுபத்தி எட்டு. இந்த அடுத்த பாடல் விழிக்கே அருளுண்டு அபிராம வள்ளிக்கு. ஏன்னா அது வரைக்கும் வந்து ஒன்னும் எந்த காட்சியும் தெரியல, அப்படியே உருக்கமா பாடிக்கிட்டே இருக்கார். இந்த பாடலை பாடின போதுதான் அம்பாள் வந்து தன்னுடைய அந்த தாடாத்தை எடுத்து அப்படி பூமியில விட்டு எறியுது. அது வரைக்கும் இவருடைய பாடல் அந்த இனிமையில அப்படியே மெய்மறந்து கேட்டுட்டு இருந்துருச்சு. இன்னும் பாடட்டும், இன்னும் பாடட்டும்னு. விழிக்கே அருளுண்டு அபிராம வள்ளிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு அவ்வழிகிடக்க பழிக்கே வெம் பாவங்களே செய்து பால் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர்தம்மோடு என்ன கூட்டினியே அப்படிங்கிற அந்த பாடலை வந்து சொன்னபோது அம்பாள் அந்த காதுல இருக்கிறத எடுத்து வீ-, வானவேதியில விழுங்க, பூர்ணச்சந்திரமான நிலவு தெரியுது. இந்த பாடல் சொல்லி முடிச்சதும் இங்க வந்து அந்த நிலவு மாதிரி அந்த லைட் போடுவாங்க. எல்லாரும் நீங்க அம்பாளை தரிசனம் பண்ணணும். இப்பேற்பட்ட இந்த நிகழ்வுல நீங்க கலந்துகிட்ட உங்க எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற்று யார் என்னென்ன குறை இருந்தாலும் அது நிவர்த்தியாகி உங்களுக்கு ஒரு குறையும் இல்லாம எல்லாமே நிவர்த்தியாகும் இந்த அம்பாளுடைய திருவருளினாலே அப்படின்னு சொல்லி நல்லா நெஞ்சார பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அடுத்த பாடல் தொடங்கப்படுகிறது. நெஞ்ச முருகி நல்லா அமைதியா எல்லாம் பிரார்த்தனை பண்ணி அம்பாளை பிரார்த்தனை பண்ணி அந்த பாடலை கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.